மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் நாளுக்கு நாள் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்து வருகிறது. குறிப்பாக பல்வேறு கட்ட எதிர்ப்புகளையும் கடந்து கரூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு பெற்ற ஜோதிமணி வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் கரூர் மாவட்டத்தில் உள்ள பாராளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி CONGRESS கட்சி வேட்பாளர் ஜோதிமணி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பெண்கள் அவருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்பு கொடுத்தார்கள். அப்போது வேட்பாளர் ஜோதிமணியிடம் அதே பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர், கடந்த 5 வருடத்திற்கு முன்னாடி உங்களை நம்பிதான் ஓட்டு போட்டோம், இந்த ஊர் பக்கம் வந்தீங்களா, இந்த ஊருக்கு ஏதாவது செஞ்சீங்களா என சரமாரியாக கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது அந்த பிரச்சாரத்தில் பங்கேற்றிருந்த திமுக, CONGRESS உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அவரை தடுத்து நிறுத்தி சமாதானப்படுத்தினார்கள். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத அந்த நபர் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஓட்டு போட்ட எங்களுக்கு கேள்வி எழுப்ப உரிமை இல்லையா என்றும், கேள்வி எழுப்பினாலே அதிமுக பாஜக கட்சியை சேர்ந்தவர்கள் என பேசுவதாகவும் தெரிவித்தார். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.